பத்து ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்துவிட்டு ஒரே ஒரு கோயிலை கட்டி அந்த கோயிலை சொல்லி வாக்கு வாக்கு கேட்பதை விட ஒரு அவலம் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. வேலை வாய்ப்பை உருவாக்கினேன், மக்களின் பிரச்சனைகளை தீர்த்தேன், விவசாயிகளுக்கு உருவாக்கினேன், தொழில் வாய்ப்பை உருவாக்கினேன், பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தினேன், சுகாதாரத்தை மேம்படுத்தினேன், கல்வியை சீர்படுத்தினேன் என்று எதையும் சொல்ல வக்கற்ற அரசு ஒரே ஒரு கோயிலை கட்டி வைத்துக் கொண்டு கோயிலின் பெயரை சொல்லி வாக்கு கேட்கும் அவலத்தை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை ஆண்டுகளாக நம்மை ஆண்ட கட்சிகளும் சரி, இத்தனை ஆண்டுகளாக நம்மை ஆண்டு கொண்டிருக்கும் கட்சிகளும் சரி, நம்முடைய வாழ்வாதாரத்தை எந்த அளவிற்காவது உயர்த்தியிருக்கிறார்களா என்பதை நீங்கள் சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். சுகாதாரமான குடிநீர், நல்ல கல்வி, மக்களுக்கு எளிமையான மருத்துவம், இந்த மூன்று அடிப்படை தேவையையும் நிறைவேற்றாத அரசுகள்.